இருக்கல. சோ அந்த இடமும் இவங்களுக்கு ஒரு நெருடலான இடமா தான் இருக்கும். இப்ப திமுகவை வீழ்த்துற இடம் நோக்கி அதனால ஒரு கூட்டணியை கட்டமைத்து விட்டதாலே வந்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. இனி விஜய் போன்றவர்களுக்கு ஓட்டுகள் செல்லாம திமுகவை வீழ்த்துகிற இடத்துல நாங்க தான் இருக்கோம் அப்படிங்கிற செய்தியை மக்களுக்கு சொல்லணும். நீங்க அலையன்ஸா இவர்கள் ஃபார்ம் பண்ணிட்டா கூட, ஒன்று சேர்ந்து கைகோர்த்து விட்டால் கூட, இன்னைக்கு திமுகவை எதிர்க்கிற ஆற்றல் உள்ள கட்சிகளா நாங்க தான் இருக்கோம் என்பதை கிரவுண்ட்ல போய் சேரணும். கிரவுண்ட்ல சேருகிற பொழுதுதான் அது வந்து இவர்கள் எதிர்பார்க்கிற ஒரு வெற்றியாக மாறும். அதை அவர்கள் செய்வார்களா? சேர்ந்திருந்து போராட்டங்கள் செய்வாங்களா? சேர்ந்திருந்து இனி திமுகவுக்கு எதிரான காய் நகர்த்தல்கள் எந்த அளவுக்கு செய்ய போறாங்க, அது எந்த அளவுக்கு விஜயை பலவீனப்படுத்துங்கிறத பொறுத்துதான் அந்த களம் மாறும். விஜய் என்கிற சக்தியை பொறுத்தவரை இந்த தேர்தலில் தமிழக அரசியலை தவிர்க்க முடியாத ஒரு சக்தி. அவர் திமுக ஓட்டையும் பாதிப்பாரு, அதிமுக ஓட்டையும் பாதிப்பாரு. நீங்க இந்த மிக முக்கியமா அந்த படம் ரிலீஸ் ஆகாம இருக்கு, இன்னும் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாம இருக்கு, சிபிஐ என்கொயரிக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரு விஜய் அவர்கள். விஜய் படத்துல ஒரு ஃபேமஸான டயலாக் உண்டு, உசுப்பேத்தரோட்ட உம்முனும் கடுப்பேத்தரோட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும்னு சொல்லுவார் விஜய் ஒரு படத்துல சொல்லுவார். அந்த படத்தினுடைய வசனப்படி கூட இப்ப அமைதியாவே இருந்துட்டு இருக்காரு அவருமே. ஒருவேளை அவர் ஏதாவது ரியாக்ட் பண்ணிட்டாருன்னா இந்த அலைன்ஸ் இவ்வளவு ஜெல்லா இருந்துச்சு, விஜய் தனக்கு உண்மையிலே ஜனநாயகன் ஏன் ரிலீஸ் ஆகலன்னு ஏதாவது பேச ஆரம்பிச்சாருன்னா அது கூட நெகட்டிவா மாறும். ஒருவேளை அவர் பேசாமலே இருக்கிறதுனால அது அவருக்கு பாசிட்டிவா மாறலாம். பட் களம் வந்து இந்த இருமுனை போட்டி தான், இந்த அணியும் அந்த அணியும் ஈடுகட்டிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. விஜய் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா இருப்பாரு. அவர் எடுக்கக்கூடிய ஓட்டுகள் ஒவ்வொரு தொகுதியை பொறுத்து மாறும். சில தொகுதிகள்ல அது பாஜக அதிமுக அலையன்ஸ் சாதகமாகவும் இருக்கும், சில தொகுதிகள்ல திமுக சாதகமா இருக்கும், சில தொகுதிகள்ல இவர்களையும் வீழ்த்தும், சில தொகுதிகள் அவர்களையும் வீழ்த்தும். சோ அதனால இப்போதைக்கு இந்த அதிமுக கடந்த காலங்கள்ல இருந்ததை விட பலம் பெற்றிருக்கு அப்படிங்கிற புள்ளியில நம்ம இதை பொருத்தி பார்க்கலாம்.
நம்ம பேசலாம். திரு சுவாமிநாதன், 8 ஆண்டுகளுக்கு பிறகு பொதுக்கூட்ட மேடையில் டிடிவி தினகரனும் அதிமுக முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியும் சந்தித்திருக்கிறார்கள். இன்னொருபுறம் அந்த காட்சியும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து தற்போதைய தகவல்களோடு செய்தியாளர் சுபாஷ் இணைகிறார், அவரிடம் பேசலாம். சுபாஷ், பிரதமரினுடைய ஹெலிகாப்டர் அந்த பகுதியை வந்தடைந்திருக்கிறது, விவரம் என்ன?
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தற்போது இங்கே வந்திருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. அவர் நாம் சொன்னது போல 3:30 இருந்து 3:40க்குள்ள அவர் வந்து விழா மேடைக்கு வர இருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்பதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் அங்க ஹெலிபேடுக்கு சென்றதையும் நம்ம பார்க்க முடிந்தது. 3 ஹெலிகாப்டர்கள் அவருக்கான அவரோட சேர்த்து வந்திருக்கிறது. பாதுகாப்பு, அதே போல அவருக்கான ஹெலிகாப்டர், மற்றொரு ஹெலிகாப்டர்ல அலுவலர்கள், அப்புறம் பாதுகாப்பு அதிகாரிகள் அவர்கள்லாம் வரக்கூடிய ஹெலிகாப்டர். இந்த 3 ஹெலிகாப்டர் இப்ப தற்போது இங்க வந்து தரையிறங்கி விட்டது. இந்த தரையிறங்கிய உடனேயே அவருக்கு அந்த ஹெலிகாப்டருடைய அந்த சத்தம், அந்த ஃபேன்ஸ் நின்ன பிறகு அவர் வெளியே வருவார். வந்த அடுத்த சில நிமிடங்கள்ல அவருக்கு வரவேற்பு கொடுக்கப்படும். வரவேற்பு கொடுத்த அடுத்த சில நிமிடங்கள்ல அவர் வாகனத்தில் புறப்பட்டு நேரடியாக விழா மேடைக்கு வர இருக்கிறார். வரவேற்பு இடத்துல மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் ஆகியோரெல்லாம் அங்க இருக்கிறாங்க. அவங்களும் அவரை வரவேற்று உள்ளே செல்ல இருக்கிறார்கள். செங்கல்பட்டு மாவட்டத்தில் மதுராந்தகத்தில் இன்றைய தினத்தில் இந்த பிரதமரினுடைய தேசிய ஜனநாயக பிரதமர் பங்கேற்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பொதுக்கூட்டமானது நடைபெற இருக்கிறது. தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அதில் கலந்து கொள்வதற்காக அங்கே வந்திருக்கிறார்.
நன்றி சுபாஷ், கூடுதல் தகவல்களுக்காக நாம் தொடர்ந்து பேசலாம். திரு பாக்கி, இப்போ சுவாமிநாதன் குறிப்பிடும் பொழுது விஜயினுடைய பிளே இந்த எலெக்ஷன்ல எந்த அளவுல ஒரு தாக்கத்தை கொடுக்கும், அது அதிமுகவிற்கும் சரி திமுகவிற்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து குறிப்பிட்டிருந்தார். இப்போ விஜய்க்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அவரும் ஒரு புது பிளேயரா வந்து அரசியல் களத்துல இருக்கிறாரு. அதற்கு முன்பாகவே பாஜக வந்து தன்னை வந்து இன்னும் பலப்படுத்தவோ இன்னும் முன்னிலைப்படுத்த வேண்டிய அவசியமோ நிர்பந்தமோ ஏற்பட்டிருக்கா?
இல்லை, இது சிம்பல் கிடைச்சது விஜய் கட்சிக்கு ஒரு பூஸ்ட் தான் நினைக்கிறேன். இனிமே ஒரு தங்கள் சிம்பலை வைத்துக்கொண்டு அரசியல் களம் ஆடுவதற்கு நல்ல வாய்ப்பு தான். அந்த வாய்ப்பை விஜய் கட்சி சரியாக பயன்படுத்திக் கொள்கிறதா, அதுதான் கேள்வி. இப்போ கூட திமுக எதிர்ப்பு வாக்குகளை அவர் ஈர்ப்பாரா அல்லது அதிமுக வாக்குகளை ஈர்ப்பாரா அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம்தான் இருக்கு. என்னை பொறுத்தவரையில் அது ஏன் அப்படின்னா, ஏற்கனவே அவங்க ஏதாவது ஒரு களம் கண்டா ஒரு தெரியும், அது தெரியாத வகையில் எந்த கட்சியினோட வாக்குகளை பறி